Karur கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்குகள் மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணையானது தொடங்கியிருக்கிறது. பிரச்சாரத்திற்கு எப்படி அனுமதி அளித்தீர்கள் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்ட இடம் மாநில சாலையா தேசிய நெடுஞ்சாலையா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், விவரங்கள்.
கரூர்ல நாற்பத்தோரு பேர் பலியான தொடர்பாக பல்வேறு மனுக்கள் உயர்நீதிமன்றத்தை தொடரப்பட்டது. அதுல வந்து தவெக நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், சி பி நிர்மல்குமாருடைய முன்ஜாமீன் மனுக்களும் அடங்கும். அது போக வேறு சிலரும் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதாவது இனி இது மாதிரியான நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கான விதிமுறைகளை வகுக்கணும் அப்படின்னு ஒரு மனு, இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு இன்னொரு மனு, இது மாதிரி நிறைய மனுக்கள் வந்து உயர்நீதிமன்றத்துல தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்குகள் மீதான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து தொடரப்பட்டிருப்பதனால நாங்க ஒவ்வொன்றாக விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில முதற்கட்டமாக செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப விசாரணை போயிட்டு இருக்கு. அதாவது அந்த மனுவை தான் தற்போது நீதிபதிகள் விசாரிச்சு வர்றாங்க. இதுல மனுதாரர் தரப்புலையும் வாதங்கள் முன்வைக்கப்படுது, அதே போல மற்றவர்களும் வாதங்களை முன்வச்சு வரக்கூடிய நிலையில நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. கரூர் பிரச்சாரத்துக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? இது ரொம்ப முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா என்ன பேசிஸ்ல நீங்க இந்த அனுமதியை கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு நீதிபதிகள் கேட்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், இந்த விவகாரம் தொடர்பாக அனுமதிக்கணும், அந்த எங்களுக்கு அனுமதி தரணும்னு கேட்டு தவெக தரப்புல உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஏற்கனவே தொடர்ந்தாங்க. அப்ப பல்வேறு விஷயங்களை நீதிபதிகள் பட்டியலிட்டாங்க. அதாவது நீங்க வந்து பொது சொத்துக்கு சேதம் ஏற்படக்கூடாது, ஆஹ் கர்ப்பிணிகள் பெண்கள்லாம் வராம பார்க்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து அதுல அந்த நீதிபதி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அதையெல்லாம் நிபந்தனையா சொல்லித்தான் விஜயனுடைய பிரச்சாரத்துக்கு காவல்துறை காவல்துறை தரப்புல அனுமதி கொடுக்கப்பட்டது. இப்ப அந்த பாயிண்ட் தான் தற்போது வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க கரூர்ல விஜய் பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கீங்கல்ல, அது வந்து மாநில சாலையா அல்லது தேசிய நெடுஞ்சாலையா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எல்லாவற்றையும் விட பொதுமக்களுடைய நலன் தான் முக்கியம், அரசினுடைய பாதுகாப்பு அமைப்புகள் முறையாக செயல்படணும், மக்களை காப்பாத்துறது தான் முக்கியம், அதுல சமரசமே கிடையாது அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் அவங்க குறிப்பிடுறது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல இந்த கட்சி அந்த கட்சின்னு வேறுபாடுலாம் இருக்கக்கூடாது. ஒரு அரசு இயந்திரம், அது ஆளுங்கட்சி நடத்தினாலும் சரி அல்லது எதிர்கட்சிகள் நடத்தினாலும் சரி அல்லது ஏதோ ஒரு அமைப்புகள் நடத்தினாலும் சரி, கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் பொதுமக்கள் தான் அவங்களும். அவங்க கலந்துக்கும் போது மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம், அதுல நீங்க கட்சி பேதம்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு தொடரப்பட்ட மனு மீதான விசாரணையில அரசு தரப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே நீதிபதிகள் கேட்கிறாங்க, கூட்டத்துக்கு வந்த பொதுமக்களுக்கு வந்து குடிநீரும் அதே போல கழிப்பறை வசதியும் வழங்கப்பட்டதா? எந்த கட்சியாக இருந்தாலும் பாரபட்சமின்றி பொதுமக்களோட பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது அரசு நிர்வாகத்தோட கடமை அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தொடக்கத்திலேயே அரசை நோக்கி நிர்வாகத்தை நோக்கி மிக முக்கியமான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறத நம்மால பார்க்க முடியுது. பிரகாஷ்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி கவியரசன். கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்குகள் மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்ட இடம் மாநில சாலையா அல்லது தேசிய நெடுஞ்சாலையா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கரூர் பிரச்சாரத்திற்கு எப்படி அனுமதி அளித்தீர்கள் என தமிழக அரசிற்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அரசு பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும், பொதுமக்களின் நலனே முக்கியம் என்றும் நீதிபதிகள் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதில் கட்சி பேதம் இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்ற அரசு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. கூட்டத்திற்கு வந்த பொதுமக்களுக்கு குடிநீர், கழிப்பறை போன்ற வசதிகள் வழங்கப்பட்டதா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.